அப்படின்னு பொதுக்குழுல பேசுறீங்க. திராவிடர்கள் வெர்சஸ் தமிழர்கள் அந்த அடிப்படையில் அந்த தேர்தலை சந்திக்க போறீங்க.
இந்த அடிப்படையில் தானே நீங்க திராவிடருங்கிறீங்க, நாங்க தமிழர்ன்றோம். அப்ப அந்த அடிப்படையில் தானே தேர்தல் களத்துல சந்திக்கணும். நீ திட்டமிட்டு என் அடையாளத்தை அழிக்க நினைக்கிற, என் மொழியை அழிக்க நினைக்கிற. உங்களுக்கு அதுக்கு நிறைய சான்று சொல்ல முடியும், அதுக்கு தனியா மேடை போடுறேன் நான். இப்ப நீங்க ஒரு கேள்விதானே, நான் திராவிடனா தமிழனான்னா எனக்கு ஒரு கேள்வி வருதுல்ல, நான் ஏன் தமிழ் திராவிடனா இருக்கணும்? கீழடி என்ன நாகரிகம் சொல்லுங்க? நீ திராவிட நாகரிகம்ங்கிற, அவன் வந்து இந்திய நாகரிகம்ங்கிற. இது என்ன? நீ என்னைக்கு இந்தியா வந்தது, என்னைக்கு திராவிடம்ங்கிறது வந்தது, என்னைக்கு திராவிடம் சொல்லு? 2800 ஆண்டுக்கு முன்னாடி யாரு திராவிடன்? ஏது கன்னடம், ஏது தெலுங்கு, ஏது மலையாளம், ஏது துளு, ஏது கன்னடம், ஏதாவது சொல்லுங்க. இல்ல. அப்போ நீ தமிழர் நாகரிகம்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? திட்டமிட்டு என்னுடைய பெருமையை, என்னுடைய அடையாளங்களை, என் மொழியை அழிச்சு என் இனத்தை அழிக்க நீ திட்டமிடுற. நான் என் மொழியை மீட்டு என் இனத்தை காக்கணும், என் அடையாளங்களை மீட்கணும்னு வர்றவன் உன்னை அழிச்சாதான் என் அடையாளத்தை மீட்க முடியும். எல்லா இடங்களையும் நீ பெருவுடையார் கோயில திராவிட கட்டடக்கலைங்கிற, இது நாகரிகம்னா திராவிட நாகரிகங்கிற, இது திராவிட பண்பாடுங்கிற, பொங்கலை திராவிட திருநாளுங்கிற. ஏய், அப்ப வெறி வருமா வராதா? இது என்னது இது? அதனால இது சண்டை. தமிழ் தேசியமா திராவிடமா, தமிழரா திராவிடரா?
இல்ல, திராவிடம்ன்ற பேர்ல எந்த மொழியாவது வளர்க்கப்படுதா? தமிழ் தானே வளர்க்கப்படுது.
என்ன தமிழ் எங்க வளர்க்கப்படுது அதை பேசுவோம். தமிழ் எங்க வளர்க்கப்படுது? இங்க பாருங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வணிகர் பெருமக்களை கூட்டி வச்சுக்கிட்டு ரெயின்போங்கிறத தமிழ்ல ரெயின்போன்னே எழுதுங்கிறாரு. இது தமிழ்
இல்ல, அவர் வேற மொழியில எழுத சொல்லலை இல்லையா?
ஏங்க ரெயின்போங்கிறது என்ன?
இல்ல, ஐ மீன் இப்போ தமிழை தானே வளர்க்குறாங்க, வேற மொழி. இப்போ நீங்க திராவிட மொழிகள்
வளர்த்ததை எங்க சொல்லுங்க? 80,000 பேர் முதுநிலை ஆசிரியர்கள் தமிழ்ல தோல்வி விடுறாங்க. வளருதா? வளருதா? 50,000 பேர் 10ஆம் வகுப்புல தமிழ் தேர்வு எழுத வராம போயிடுறாங்க, தோத்து போகுது. தமிழ் பேச தெரியுதா?
என்னோட கேள்வி வேற மொழி வளர்க்கப்படுதுங்கிறதான் கேள்வி.
வேற மொழி வளர்க்கப்படுதா? ஆங்கில தங்கிலீஷ் வளர்க்கப்படுதுல.
அது உலக மொழி, எல்லாருமே அதை கற்று தானே ஆகணும் இன்னைக்கு.
ஏ என்ன இப்படி பேசுகிற? காலையில எனக்கு உனக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் தம்பி. நான் பயணம் போறேன், வெறியாக்கி விட்டுறாத, புரியுதா? வேற ஏதாவது கேளு.
ஆனா இப்ப
காலையில ஏதாவது பண்ணிடாத, எரிச்சலாயிரும்.
இது வந்து பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே மண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க நிலைப்பாடு எடுக்கிறீங்க.
அதுல திரும்ப திரும்ப தான் சொல்றேன், பெரியாருக்கு என்ன மண் இருக்கு? முதல் நீ யார் பெரியார்? ஏன் இது இது கியாப்பை விஸ்வநாதன் மண்ணு, அண்ணல் தங்க மண்ணு, அயோத்திதாசர் மண்ணு, ரெட்டமலை சீனிவாசன் மண்ணு, காமராஜ மண்ணு, கக்கன் மண்ணு, இல்ல மூவேந்தர் மண்ணு, சேர சோழ பாண்டியன் அப்படிலாம் சொல்ல மாட்டேற. செக்கிழுத்த செம்மலியம் பாட்டை வஉசி மண்ணு. என்ன உனக்கு மண் இருக்குது? இது அள்ளி தின்னுன்னு எல்லாத்தையும் ஏறி தின்னு எங்க மண்ணு வச்சிருக்க? எங்க மண்ணு வச்சிருக்க? என்ன மண்ணாக்கி வச்சிருக்க நீ? தம்பி காலையில வெறியேத்தி விடாத தம்பி, முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருக்க நீ.
நீங்க தொடர்ந்து வந்து அண்ணன் அண்ணன் thirumavalavan சொல்றீங்க. ஆனா அவர் வந்து உங்களை முழுமையா rss seeman மாறிட்டாரு.
சரி விடுங்க. இப்ப நான் bjp யோட கூட்டணி வச்சு மங்களூர்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆகுது நானா எங்க அண்ணனா?
சூப்பர் கேள்வி.
வாஜ்பாய்க்கு வீர வணக்கம். என்ன போர்ல போய் மாண்டாரு, அவருக்கு வணக்கம் செலுத்துவது அரசியல் நாகரிகம்ங்கிறாரு. நான் ஒரு மேடையில் ஏறி பாட்டன் பாரதியை பேசுறது அரசியல் நாகரிகம் இல்லாம அநாகரிகமாயிருதா? நான் எங்க அண்ணனை வந்து மதிச்சுட்டு அப்படியே ஒதுங்கி போறேன். என்ன கருத்துனாலும் எதிர்த்து பேசிருக்கேன். ஏன்னா மோதலை எனக்கும் எங்க அண்ணனுக்குமா ஆக்கிட்டு திராவிட மஞ்ச குளிப்பான். சண்டை நாங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள போட வரல. எனக்கு எதிரி என்ன விடுதலை சிறுத்தையில, விடுதலை சிறுத்தை எதிர்த்து எங்க அண்ணனோட எதுக்கிறதுக்கா நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். தம்பி எங்க அண்ணன் வைகோ, எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, இதெல்லாமே எதிரி. அதுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சோம். நான் இவ்வளவு நேரம் என்ன பேசிருக்கேன்? திராவிடர் தமிழர் போர் நடக்குது. இதுல நான் எங்க அண்ணன் பேசாததுல ஏதாவது புதுசா பேசிட்டேன்னு சொல்லுங்க. தாய் மண்ணுல அறிஞர் இந்த ரவிக்குமார் எழுதின கட்டுரை இருக்குது, 3 ஆண்டுகள் தொடர்ந்து வந்தது. அந்த கட்டுரையை வெளியிட சொல்லுங்க எங்க அண்ணனை. நான் வெளியிடட்ட அனுமதியா தர சொல்லுங்க. அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஐயா ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசுனதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க. நான் பேசுறதை நிப்பாட்டிடுறேன். திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது? யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது? எதற்காக தொடங்கப்பட்டது? அதை சொல்லுங்க நீங்க. திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறந்தது? அதுக்கு யார் பதில் சொல்வா? ஏன் யார் பதில் சொல்வா? இன்னும் கிழவனை கைது செய்யாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னு சட்டசபையில பேசுனது ஆலியார் ஐயா கருணாநிதியா இல்லையா? அப்புறம் நீங்க அதை விட நான் ஏத்துட்டேன். நான் கேள்வி கேட்கிறேன், நீ ஏன் என் தன் மொழியை சனி என்ன, இந்த மொழியை ஒளின்னு ஏன் சொல்ற? என் இலக்கியங்களையெல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு நெஞ்சை எள்ளும் சிலப்பதிகாரம்னு பாரதி பாடுறான், இதை நீ வேசி கதைங்கிற. இப்ப வெறி வருமா வராத?
சார்,
இதா பேசுக்காத, நம்ம போகணும் அவசரம்.
நேற்று விஜயனுடைய அந்த ஆடியோ ஸ்பீச் பாத்தீங்களா சார்? 33 ஆண்டுகள் வந்து ரசிகர்கள் என்னை தாங்கினாங்க, இனி நான் அவரோடு பயணிக்க போறேன்.
மக்களுக்கு 33 ஆண்டுகளா இருக்குமாங்க.
தம்பி அது தம்பி சொல்றாரு, அதுக்காக நான் அவரை ரசிச்சு நேசிச்ச மக்களுக்கு நான் இது பண்ணுவேங்கிறாரு. அதை போய் பேசிக்க முடியாது. அவ்வளவு இவர் நினைக்க அவர் பேசுறதில்ல, அவ்வளவு நேரம் அண்ணனுக்கு இல்ல. அவர் பேசுறதெல்லாம் கேட்க தம்பி டேய்.